Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான முகப்பு செயின் டிசைன்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஃபார்மிங் பிரேஸ்லெட் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். சிம்பிள் அண்ட் எலிகண்டான ஒரு டிசைன். இது நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லது ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கிடலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்த ஒரு முகப்பு செயின் தான் பார்த்துட்டு இருக்கோம். சிம்பிள் அண்ட் எலிகன்ட் டிசைன்னே சொல்லலாம். ரொம்ப பெரிய அளவுல முகப்பு வச்ச டிசைன்ஸ் வியர் பண்றதுக்கு பிடிக்காது அப்படின்றவங்களுக்கு இது ரொம்பவே சூட்டபுளா இருக்கும். சூப்பரான சிம்பிளான ஒரு டிசைன் தான். சூப்பரா இருக்கு. ரியல் கோல்டு லுக்லயே உங்களுக்கு வந்துடும். இந்த செயினோட சைஸ் வந்து கொஞ்சம் வேரியேஷன் ஆகும். மற்ற செயினை விட இது வந்து சைஸ் சின்னதா இருக்கும். லிட்டில் பிட் ஸ்மால் சைஸ் அவ்வளவுதான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் வரும். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். அறுநூத்தி எண்பது ரூபா. வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. மல்டி கலர்ல வரும், or white and pink colour stones கொடுத்த மாதிரியும் வரும். எது வேணுமோ அதை ஆர்டர் பண்ணிக்கலாம். செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளாவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த டிசைன்ல இந்த ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. எது வேணும்னாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதான் நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான பிங்க் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் வச்ச ஒரு முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். சூப்பராகவுமே ரோல் பண்ணும் போதுமே ஃபுல்லா எல்லா இடத்துலயுமே ஸ்டோன்ஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஒரு டைமண்ட் ஷேப்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதுல வர்ற ஃபால்ஸ் பாத்தீங்கன்னா ஃபார்மிங்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்லேயே செயின் இருக்கும் பாக்குறதுக்கு. இதோட லென்த் வைஸ் பாத்தீங்கன்னா டோட்டலா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ஹூக் தனியா வந்துரும். நீங்க வேற டாலர்ஸ் அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணனாலும் பண்ணிடலாம். இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஷோ பண்ண செயின் எதுக்காக லிட்டில் பிட் ஸ்மால் சைஸ்ன்னு சொன்னேன்னா அதோட முகப்புமே கொஞ்சம் ஸ்மால் சைஸா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்றவாறு செயினுமே ஸ்மால் சைஸா கொடுத்துருக்காங்க.
சூப்பரா ப்ரீமியம் குவாலிட்டியில உங்களுக்கு வந்துடும் எல்லாமே. அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஓவல் ஷேப் உள்ள ஒரு முகப்பு செயின் தான் பார்க்க போறோம். இது மோஸ்ட் மோஸ்ட் கஸ்டமர்ஸ் ஃபேவரேட்னே சொல்லலாம். இது அண்ட் இதோட சேர்த்து இன்னொரு செயினுமே நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் ஐ பட்டன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இதுல நம்ம நிறையவே ரீஸ்டாக் எடுத்து ஒரு கொரியர் போட்ட ஒரு ஐட்டம்னா இந்த செயின் அண்ட் அந்த செயினும் தான். இதுல இப்போ நம்ம வெறும் ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு எடுத்திருக்கோம். இதுவுமே வேணுங்கிறவங்க வாங்கிக்கிடலாம். ரியல் கோல்டு லுக்லேயே உங்களுக்கு வந்துடும். செயின் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கட்டித்தன்மையா ரியல் கோல்டு செயினை நம்ம பிடிக்கும் போது எந்த மாதிரி ஃபீல் ஆகுமோ அதே மாதிரியான நல்ல ஒரு ஃபிளெக்சிபிளாவே இருக்கும் செயின். இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல வந்துடும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா செவன் எயிட்டி ருபீஸ் வரும். அதே ப்ரைஸ் தான். அந்த வீடியோல நம்ம என்ன ப்ரைஸ்க்கு ஷோ பண்ணோமோ அதே ப்ரைஸ் தான் செவன் எயிட்டி ருபீஸ் வரும். கொரியர் சார்ஜஸ் பத்தி ஒரி பண்ணிக்க வேண்டாம். நான் ஆல்ரெடி நம்ம கிட்ட பொருள் வாங்கினவங்களுக்கு தெரியும். நம்ம பில் கன்ஃபார்ம் பண்ணனதுக்கு அப்புறமாக அமௌண்ட் வந்து ரெடியூஸ்ட் பண்ணுவோம். நிறைய பேர் கொரியர் சார்ஜஸை கம்மி பண்ணுங்கன்னு சொல்லி கேக்குறீங்க. கொரியர் ஆபீஸ்ல கொரியர் சார்ஜஸ் கம்மி பண்ண மாட்டாங்க. என்னோட அமௌண்ட்ல இருந்து தான் நான் உங்களுக்கு ரெடியூஸ்ட் பண்ணுவேன். செயின் மறுபடியுமே ரீஸ்டாக் வந்திருக்கு. அப்போ கிடைக்காதவங்க இப்போ நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த செயினுமே மோஸ்ட் கஸ்டமர்ஸ் ஃபேவரேட்னே சொல்லலாம். இது அந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு வெறும் முகப்பு செயினை மட்டும் ஷோ பண்ணியிருப்போம். இந்த டாலர் நம்ம ஆட் பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ கொஞ்சம் மாறுதலா இந்த முகப்பு செயினோட சேர்த்து டாலருமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வெறும் முகப்பு செயின் வேணும் அப்படிங்கிறவங்க அதை வாங்கிக்கலாம். டாலரோட சேர்த்து எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்களும் டாலரோட சேர்த்து நீங்க வாங்கிக்கலாம். டாலர் ஐம்பொன் டாலர். இதுவுமே செயின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல வந்துடும். நல்ல ஃபிளெக்சிபிளாகவுமே இருக்கும். இந்த டாலர் எந்த செயினுக்கு வேணும்னாலும் நீங்க ஆட் பண்ணி வாங்கிக்கலாம். டாலர் பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ரியல் கோல்டு லுக்லேயே உங்களுக்கு வந்துடும். இந்த செயின் வேணும் அப்படிங்கிறவங்க செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். அதோட சேர்த்து டாலரும் வேணும் அப்படின்னீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சூப்பரான ஃபார்மிங் தாலி செயின் தான் பார்க்க போறோம். இது நல்ல ஒரு பெரிய சைஸ், எட்டு பவுன் மதிக்கத்தக்கதான சைஸ்ல இருக்கும். ஒருவேளை போன்ல உங்களுக்கு சின்ன சைஸா தெரியலாம். இதே நாலு பவுன் அஞ்சு பவுன் மதிக்கத்தக்க தாலி செயின் நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். எண்ட் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், தேவைப்பட்ட அதையுமே செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். ஒவ்வொரு பினிஷிங்குமே அப்படியே கோல்டு பினிஷிங்ல தான் இருக்கும்.
நல்ல ஒரு வெயிட்டான செயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர் இதில் நான் அனௌன்ஸ் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா அந்த வீடியோ ரொம்பவே வியூஸ் கம்மியாக தான் போயிருக்கு. கமெண்ட்டுமே ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வியூஸ் போகட்டும், நம்ம அதுக்கான கிஃப்ட்டை நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே நான் சொல்றதா, நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.